Praise the Lord. இன்றைய வேதவசனம் யோவேல் 2 இறை வார்த்தைகள் 21. நிலமே, நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூரு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் ஆண்டவர் அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூரு, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் சொல்கிறார். ஏதோ ஒரு காரியங்களை குறித்து நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். இது என்னால் முடியுமா? இது முடியாத ஒன்றாகிவிட்டதே, எனக்கு இது செய்ய முடியுமா? என்னுடைய பலத்தினால் இது முடியுமா? அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவருமே கலங்கி தவித்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றார்னா, நிலமே நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூரு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார், செய்வார், இனி செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை, அது மனிதர்களை கொண்டு செய்யலாம், நம்மளுக்கு அறியாதவர்களை கொண்டு செய்யலாம், ஏதோ ஒரு வகையில் நம்மளை என்ன செய்வார், பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மளுடைய அறிவுக்கு எட்டாதது அவர் செய்ய முடியும், நம்மளுடைய சிந்தைக்கு எட்டாததை அவரால் செய்ய முடியும். நம்மளுடைய ஆற்றலாலும் அல்ல, நம்மளுடைய வலிமையால் அல்ல, ஆனால் அவருடைய ஆவியினால் எல்லாமே ஆகும். அவர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்வில் செய்யணும்னு நினச்சேன்னா அது யாரால தடுக்க முடியும் சொல்லுங்க? தடுக்கவே முடியாது. மனுஷன் தடுக்க முடியுமா? முடியவே முடியாது. முறித்து போடுவார். வில்லை எப்படி முறித்து போடுவானோ அதே போல ஆண்டவர் நமக்கு முன்பாக உள்ள எல்லா பிரச்சனைகளையும் கூட முறித்து போடுவார். நமக்காக பெரிய காரியங்களை செய்ய இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க ஒரு சில நேரங்கள்ல என்ன செய்யலாம், மனம் கலங்கி தவித்து, ஆம், மனம் கூட என்ன செய்யலாம், இழந்து போகலாம். இதெல்லாம் என்ன செய்ய முடியாது, என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அவர் சொல்றாரு, உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் அவருடைய எண்ணங்கள் அல்ல பிரியமானவர்களே. அவர் நமக்காக வகுத்திருக்கும் திட்டங்கள் வளமான எதிர்காலத்தை நம்மளுக்கு தருவதான நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான தீய திட்டங்களே அல்ல. அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்மளுடைய வாழ்வை ஆசிர்வதிக்கும்படியாக, நம்மளுடைய வாழ்வை செழிக்கத்தக்கதாக, நம்மளுடைய உடல் நிலத்துல ஒரு நலன் வருவதத்தக்கதாக நம்மளுக்காக வகுத்திருக்கும் திட்டம் அவர் பெரிய திட்டம். நம்ம சின்னதா நினைச்சிருக்கோம், இதுதான் என்னால முடியுமா, இது என்னால முடியாதே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அவர் நம்மளுக்காக பெரிய திட்டங்களை, பெரிய காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தை மூலமாக ஆமாண்டவரே நீர் பேசியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நிலமே நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார் என்ற வார்த்தையின்படியாக நீர் அநேக பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக ஆமாண்டவரே அவர்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக அவர்கள் பெரிய காரியங்களை ஆமாண்டவரே அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலான ஒரு காரியத்தை நீர் செய்ய போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.